அன்புக்குரிய நமது Devaguru ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு காணொலி விஷயம் என்னன்னா, இன்று அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை என்கிற மிக சிறப்பான இந்த நாள் ஒவ்வொரு சித்திரை மாதமும் வளர்பிறை திருதியை திதியை அட்சய திருதியாக கருதப்படும். இன்று வளர்பிறை திருதியை. இந்த வளர்பிறை திருதியை அன்று நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இந்த வருடம் முழுக்க நமக்கு சிறப்பான பலனை செய்யும். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தங்கம் வாங்கினா நல்லது, வெள்ளி வாங்கினா நல்லது. நல்லது தான். அவரவர்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பது மிக மிக சிறப்பு. என்றாலும் கூட எல்லோருக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு உப்பு, மஞ்சள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த உப்பு மஞ்சள் வாங்கி உங்கள் பூஜை ரூமில் வச்சு இந்த அட்சய திருதியை இந்த நன்னாளில் செல்வ வளங்கள் பெருகி எங்களுக்கு மிக சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இறைவனிட்ட பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய வேலைகளை தொடங்குங்கள். அந்த உப்பு உங்கள் இன்னைக்கு உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதுக்கு பயன்படுத்திக்கோங்க. எத்தனையோ பொருட்கள் வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னா ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணோம்னா தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுடைய நிலையை நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதற்காக உப்பு மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பலசரக்கு, வீட்டுக்கு தேவையான பலசரக்கு இன்னைக்கு வாங்கணுமா, வாங்கிக்கோங்க. பலசரக்கு பொருட்களில் மிகவும் முக்கியமானது மஞ்சள். முதல்ல மஞ்சள்னு எழுதுங்க உங்கள் பலசரக்கு பில்லில். அதுக்கப்புறம் உப்பு, வரிசையாக அரிசி, இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அரிசி வாங்கி இன்னைக்கு வாங்கிய அரிசிகள் நீங்கள் சாதம் சமைச்சு சாப்பிடுவது என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அட்சய திருதியைக்காக நம்ம எதுவும் சொல்லலையே அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் எளிமையான பொருளாக எது உங்களால் முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. எதுவும் கஷ்டப்பட்டு எதுவும் வாங்காதீங்க. கடன் வாங்கி எந்த ஒரு பொருளும் வாங்காதீங்க. இன்றைக்கு கடன் வாங்கக்கூடாது, சரியா? நல்லது, நன்றி, வணக்கம்.